வணக்கம் biofloc சொந்தங்களை, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ 90 days challenge அப்படிங்கிற ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம், ரைட்டுங்களா? ஸோ அந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருமே நமக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை என்கொயரியாவோ இல்லை டவுட்ஸாவோ நிறைய நமக்கும் நம்மளோட ஆஃபீஸுக்கும், ரைட்டுங்களா, என்னோடய பர்சனல் மொபைலுக்கும் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த ஃபோன் கால் பண்ணவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த 90 days சேலஞ்சுனா என்ன அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை கேட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் நம்ம தனித்தனியாக பண்ணுறதோட ஒரு வீடியோவாக போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் தான் இப்போ இந்த வீடியோவை நம்ம போடுறோம், ரைட்டுங்களா? ஸோ இந்த 90 days challenge அப்படிங்கிற வீடியோ எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை நான் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, ரேண்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு biofloc பற்றியான ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாமல் biofloc தொழிலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்து கிளியராக தெரியுது, ரைட்டுங்களா? ஸோ கூகுளில் போயிட்டு பார்த்தீங்கன்னா, கூகுள் சர்ச் யூடியூப்பில், அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள யூடியூப்பை நான் பர்டிகுலராக அதை எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா பயோஃப்ளாக்னால் ரேண்டமாக தான் ஒரு சில விஷயங்கள், பயோஃப்ளாகில் ஒரு 10 விஷயம் இருக்குன்னா யூடியூப்பில் ஒரு 2 விஷயம் முழுமையாக வர்றது பெரிய விஷயமா இருக்குது. இன்க்ளூடு TN பயோஃப்ளாக்கையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ரைட்டுங்களா? எல்லாரையுமே நம்ம இதில் நம்ம சொல்லி தான் ஆகணும், ரைட்டுங்களா? ஸோ இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய வீடியோ நம்ம பார்க்குறோம், ரைட்டுங்களா? biofloc தொழிலில் ஒரு சின்ன ஒரு கம்பேரிசனுங்க. என்னென்னா, வெளியில் மற்ற மாநிலங்களில் நம்ம இந்த biofloc சர்ச் அப்படின்னு போட்டிங்கன்னா என்னென்ன விஷயம் வரும்னா, biofloc ஹார்வெஸ்டிங், பயோஃப்ளாக்ல எப்படி அறுவடை பண்ணாங்க, எத்தனை கேஜி வந்துச்சு, எவ்வளோ விட்டாங்க, எவ்வளோ லாபம் வந்துச்சு, இது மாதிரியான வீடியோ தான் கொஞ்சம் நார்த் இந்தியா சைட்லலாம் இருக்கும், ரைட்டுங்களா? ஆனால் நம்ம தமிழ்நாட்டு சைடில் உள்ள வீடியோ எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, எத்தனை லட்ச ரூபா நஷ்டம் ஆச்சு, பயோஃப்ளாகில் தொழில் வந்து சரியாக இல்லை, நான் இவ்வளோ டேங்க் போட்டேன் எல்லாமே ஃப்ளாப் ஆகிடுச்சு, ஸோ இது சரியில்லை அது சரியில்லை, இந்த மாதிரியான வீடியோஸ் தான் தமிழ்நாட்டில் வந்துகிட்டே இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர், அதாவது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா? அதில் நம்ம அந்த ஃபெயிலியர் ஆனவங்களெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அவங்க சொல்கிற விஷயம்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் நான் ஃபுல்லாக கொடுக்குறேன், என்னென்னலாம் அவங்க சொல்லலை அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ biofloc கான்செப்டே என்னன்னு தெரியாமல் ஏதோ ஒரு லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு 2 லட்சம் 3 லட்சம் போட்டவங்கலாம் இருக்காங்க. எதுக்கு 2 லட்சம் 3 லட்சம் போடணும் அப்படிங்கிறது எனக்கே தெரியல, ரைட்டுங்களா? இது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன் 2 லட்சம் 3 லட்சம் போடுறீங்க, யார் போட சொன்னா, ரைட்டுங்களா? ஸோ முதல்ல ஒரு ட்ரையல் பார்க்கணும். நம்ம ஒரு சின்ன ஒரு சிமெண்ட்டு தொட்டி இருக்கா, இல்லை ஒரு சின்டெக்ஸ் டேங்க் எங்கேயாவது பெருசு இருக்கா, உடஞ்சி போன டேங்க் அகலமாக இருக்கா, அதை வாங்கி ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதில் ட்ரையல் பார்க்க சொன்னால் யாரும் ட்ரையல் பார்க்க மாட்றாங்க. இந்த யூடியூப்பில் ஒரு சில வீடியோஸ்லாம் நான் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படியே பிரம்மாண்டமாக காமிக்கிறாங்க. அந்த ஒரு சில டேங்க் செட்டப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷன் லெவலில் காமிச்சிட்டு உடனே அதில் உள்ள 2-3 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு மாதம் படுத்துக்கிட்டே நான் 10 லட்சம் சம்பாதிக்கிறேன், உட்காந்துருந்துட்டு 1 லட்சம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதையும் நம்ம யூடியூப்பில் நம்ம மக்கள் பாவம் எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓஹோ நம்மளும் இது மாதிரி போட்டால் நல்லா லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியல, கான்செப்டே தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறம் மாட்டிக்கிறாங்க, ரைட்டுங்களா? அப்புறம் என்ன ஆகும், உடனே வேறு யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து போயிட்டு என்னங்க உங்களுக்கு நஷ்டமாச்சா அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஹைலைட் பண்ணி விட்றாங்க. அதாவது சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவன் தான் சைக்கிள் ஓட்டணும், ரைட்டுங்களா? சைக்கிள் ஓட்ட தெரியாதவன் சைக்கிள் பற்றி பேசவே கூடாது முதல்ல ஒன்று. இல்லைன்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா சைக்கிள் பற்றி சைக்கிள் ஓட்டுறது ரைட்டா தப்பா, சைக்கிள் எப்படியெல்லாம் ஓட்டலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசணும். எதுவுமே இல்லாமல் ஒரு பிளைண்டாக ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தொழிலை, அதுவும் நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை பேசுகிறது வந்து தவறாக தான் என்னை பொறுத்தளவுக்கு படுது. சரி, ஓகே, நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த தொழிலில் மும்முரமாக, அதாவது நல்ல ஒரு ஆர்வத்தோட இந்த தொழிலை செய்கிறவங்களுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நம்ம கண்டினியூவாக நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில் என்னென்னலாம் நமக்கு தெரியணும், அந்த 90 days challengeனா என்ன, TN Bioflocல எப்படி 90 நாளில் உங்களை சக்ஸஸ் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க யாராக இருந்தீங்கனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஈஸியாக உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு நல்ல விஷயம் செய்யுங்க, இந்த வீடியோ பர்டிகுலராக ஃபெயிலியர் ஆனவங்களுக்கெல்லாம் தெரியணும், ரைட்டுங்களா? ஏன் பயோஃப்ளாக்கில் ஃபெயிலியர் ஆனாங்க, என்னென்ன பிரச்சனைலாம் அவங்களுக்கு வந்துச்சு, அதாவது ஃபெயிலியர் ஆகிட்டு பிளைண்டாக இருப்பாங்க, என்னடா இந்த தொழில் ஆரம்பித்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கவலையிலையோ இல்லை மன வருத்தத்துலையோ இல்லை அந்த biofloc மேலே ஒரு கோவத்துலையோ இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சென்றடைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் அவங்கள இன்னொரு தடவை ஒரு கிவ் அப் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட்டுங்களா? கொஞ்சம் தூக்கி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் ட்ரை பண்ணட்டும். ஏன்னா 1 ரூபா 2 ரூபாங்கிற ஒரு பணம் காசு அப்படிங்கிறது எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஸோ 2 லட்சம் 3 லட்சம் போட்டு எதுவும் இன்கம் வரல, ஃபெயிலியர் ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 90 days challenge அப்படிங்கிறத நம்ம யூடியூப்லேயும் சரி TN பயோஃப்ளாக்லேயும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க இப்போது. ஏன்னா ரீசெண்டாக இது ஒரு பிஃபோர் 1 month or 2 மந்த்துக்கு முன்னாடி தான் இதை ஆரம்பித்தோம். அப்புறம் யூடியூப்பில் வீடியோஸ் இப்போ சமீபமாக தான் ஒரு போன வீக் ஏதோ சம்திங் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது எது எப்படியோ நன்மை செஞ்சால் சரிதான், நன்மை கிடைச்சா சரிதான் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டோம். ரைட், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
TN Biofloc Mayiladuthurai தமிழ்நாட்டின் நம்பர் 1 biofloc நிறுவனமான TN Biofloc இப்பொழுது ஆன்லைன் பயிற்சி வகுப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. வெளிநாட்டினர், வெளி மாநிலத்தினர், பயிற்சிக்கு நேரடியாக வர முடியாதவர்கள் ஆன்லைன் பயிற்சி பெற்று மீன் வளர்ப்பு தொழிலை மிகச் சிறப்பாக செய்ய வழிவகை செய்கிறது TN Biofloc Mayiladuthurai. அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ்கள் வழங்கப்படும். வேறு எங்கும் கிளைகள் இல்லை. TN Biofloc Mayiladuthurai.
Okay, இப்போது 90 days சேலஞ்சுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு வச்சுப்போம், ரைட்டுங்களா? இப்போ என்ன பண்ண போகிறாங்க TN பயோஃப்ளாகில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டிஸ்பிளேயில் ஒரு சார்ட் ஒன்று இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ இதை வந்து நைட்ரிஃபிகேஷன் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இப்போ இதை ஒரு சிம்பிளாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், ரைட்டுங்களா? இப்போது 90 days சேலஞ்சில் வரவங்களுக்கு TN பயோஃப்ளாகில் ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உங்ககிட்டேருந்து TN பயோஃப்ளாக்கும் TN பயோஃப்ளாக்டையும் உங்ககிட்டேருந்து ஒரு லைன் வந்து எப்பொழுதும் என்ன இருக்கும், பிரேக் ஆகாமல் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 மொபைல் ஆப் உங்களுக்கு தருவாங்க, ரைட்டுங்களா? ஸோ ஒன்று செல்ஃபாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது, இன்னொன்று என்னென்னா TN பயோஃப்ளாகையும் உங்களையும் கனெக்ட் பண்ணுறது. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய டேங்க் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கீங்க, ரைட்டுங்களா? ஸோ TN பயோஃப்ளாகில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு மேலே ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாரையுமே ஒரே நேரத்தில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வழி தான் இணையதளம், ரைட்டுங்களா? ஸோ இப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜில் இணையதளத்தில் எல்லாரையும் கனெக்ட் பண்ணி வைக்கிறதுனால ஏதோ ஒரு இடத்துல யாராவது தவறு பண்ணாலும் என்ன ஆகிடும்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு சொல்லக்கூடிய இந்த கணினிகள் என்ன பண்ணும், அதாவது கணினி மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இது கண்டுபிடிச்சி கொடுத்துருது, ரைட்டுங்களா? ஸோ அதில் உங்களுடைய பங்கும் இருக்குது. ஏன்னா உங்களை இல்லாமல் TN பயோஃப்ளாகில் உங்களுடைய நிலைமையை எங்களால் அறிஞ்சிக்க முடியாது. ஸோ அதனால் அதுக்கு ஒரு ஆப் ஒன்று கொடுக்குறாங்க. இன்னொன்று ஜென்ரலாக ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஆப் ஒன்று கொடுக்குறாங்க. 2 ஆப் கொடுப்பாங்க. ஸோ இந்த 2 ஆப் வச்சு தான் உங்களை ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. என்ன ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்கன்னா, என்னடா ஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணுறாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க.
ஏன் ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, 90 டேஸ் சேலஞ்சுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஸோ 90 டேஸ் சேலஞ்சில் என்ன நடக்குது, உங்களை க்ரோ பண்ணணும், ரைட்டுங்களா? உங்களை வளர்த்து விடணும். அதாவது வளர்த்து விடணும்னா உங்களுடைய தொழிலை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ TN பயோஃப்ளாக்கை நம்பி நீங்கள் வரும்பொழுது உங்கள் தொழிலை கொஞ்சம் அதிகப்படுத்தணும், உங்களுக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை அப்படியே நெருக்கிற மாதிரி வருவாங்க, ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரிஃபிகேஷன் பார், ரைட்டுங்களா? ஸோ இந்த நைட்ரிஃபிகேஷன் பார் மொதல் 4 மாதத்துக்கு வேலை செய்யும். ஆனால் நம்மளுடைய 90 டேஸ் சேலஞ்சில் 3 மாதம் தான் கவர் ஆகும். ஸோ அப்போ இந்த 90 டேஸில் இந்த 3 மாதத்தை நீங்கள் கவர் பண்ணிக்கிட்டீங்கன்னா 4வது மாதம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும், ரைட்டுங்களா? அதனால் இந்த நைட்ரிஃபிகேஷன் பார் வந்து 4 லெவலில் இருக்குது, 4 மாதத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் 3 மாதத்துக்கு வந்தாலே போதும், 4வது மாதத்துக்கு ஈஸியாக போயிடலாம், ரைட்டுங்களா? அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு 90 டேஸ் சேலஞ்சில் நைட்ரிஃபிகேஷன் பார் எப்படி இருக்குது உங்கள் டேங்கில். ஸோ நைட்ரிஃபிகேஷன் பாரை நீங்கள் செக் பண்ணணும், ரைட்டுங்களா? நைட்ரிஃபிகேஷன் பாரை செக் பண்ணும்பொழுது ஆல்மோஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 80% வெற்றி அடையிறதுக்கான வழியை நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 பார் இருக்குது, 4 கலரில் இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு மந்த்துக்கு ஒன்று, செகண்ட் மந்த்துக்கு ஒன்று, தேர்ட் மந்த்துக்கு ஒன்று, ஃபோர்த்துக்கு ஒன்று இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு கைட்லைன் கொடுக்குறவங்க full explanation பண்ணுவாங்க. ஸோ அதை இப்போ கலர் கோடிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரைட்டுங்களா? ஸோ இதில் உள்ள கலர் கோடிங் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் மந்த்துக்கான கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடுத்துருக்காங்க, அதாவது ஆரஞ்சு கலர், ரைட்டுங்களா? ஸோ இந்த ஆரஞ்சு அப்படிங்கிறது கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நைட்ரிஃபிகேஷன் பாரில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருப்பாங்க. எல்லோ அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸ், ரைட்டுங்களா? ஸோ ஏதோ ஒரு ரெடி டு சேலஞ்ச், ரைட்டுங்களா? ஏதோ ஒரு ரெடியாக அவேர்னஸாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செகண்ட் மந்த் இருக்கும். ஸோ தேர்ட் மந்த் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ப்ரௌன் கலர் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸில் நைட்ரஜன் கேஸ் வரைக்கும் சூப்பராக கொண்டு வந்துட்டீங்க, அதாவது நல்லா பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படிங்கிறத தான் அந்த கலர் உங்களுக்கு காமிக்கும். ஸோ இந்த கலர், அதாவது ப்ரௌன் கலர் உள்ள பார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசிங்கோட கலரை வந்து அது குறிக்குது அப்படிங்கிறதுனால ப்ரௌன் கலர் உங்களுக்கு அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஃபோர்த் மந்த் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, ரைட்டுங்களா? அதாவது 3 மாதத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா 4வது மாதம், 5வது மாதம், 6வது மாதம் உங்களுக்கு ஈஸியாக போயிடும். 6 மாதம் வரைக்கெல்லாம் விட வேண்டாம், ஏன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் மீனை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துடலாம், அறுவடை செஞ்சு எடுத்து வித்தரலாம், ரைட்டுங்களா? நம்ம டார்கெட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 மந்த்து இல்லை 4 இல்லை 5 மந்த்து, அதுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா நம்மளுடைய biofloc டேங்க் கல்ச்சரை முடிச்சிடணும், ரைட்டுங்களா? ஸோ இப்போது முதல் விஷயம் உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு, இது ஃபஸ்ட்டு பார்ட், அதாவது 90 டேஸில் ஃபஸ்ட்டு பார்ட் இது, அதாவது 90 டேஸ் சேலஞ்சில் ஃபஸ்ட்டு பார்ட், ரைட்டுங்களா? புரிஞ்சிச்சிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டுக்கு போகலாமா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட், ரைட்டுங்களா? 90 டேஸ் சேலஞ்சோட செகண்ட் பார்ட், அதாவது ட்ரிபிள் என் தேரி அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட், ஓகேங்களா? இது என்னென்னா ஒரு biofloc புக்கு வாங்குனீங்க அப்படின்னா இந்த ட்ரிபிள் என் தியரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 பக்கம் இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ அந்த 150 பக்கத்தில் என்னென்ன அவங்க போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸை ஒரு 3-4 கேட்டகரியில் அவங்க பிரித்து போட்டிருப்பாங்க, சரிங்களா? அந்த 3-4 கேட்டகரியில் பிரித்து போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரிபிள் என் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு உள்ள எண், செகண்ட் உள்ள எண், தேர்டு உள்ள எண் ஒன்று ஒன்று ரெப்ரசன்ட் பண்ணுது, ரைட்டுங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு உள்ள எண் எதை பண்ணுது அப்படின்னா நைட்ரிஃபிகேஷனை நமக்கு எப்படி பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத அதில் குறிச்சிருக்கிறாங்க, ரைட்டுங்களா? இந்த ரெண்டாவது உள்ள ஒரு எண் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த எண் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான எண், ரைட்டுங்களா? ஸோ என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரைட்டு நைட்ரேட்டு, ரைட்டுங்களா? நைட்ரைட்டையும் நைட்ரேட்டையும் ரெப்ரசன்ட் பண்ணுது இது. ஸோ அதனால் சென்டரில் உள்ள எண் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு எண். அதுக்கு அடுத்தது கடைசியாக ஒரு எண் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த எண் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் கேஸ், சரிங்களா? Nitrogen gas very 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நம்ம பயோஃப்ளாகில். ஏன் நைட்ரிஃபிகேஷன் கேஸை வந்து நம்ம வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பயோஃப்ளாகில் கடைசி ஸ்டேஜ் என்னென்னா நைட்ரிஃபிகேஷனோட கடைசி ஸ்டேஜ், பயோஃப்ளாகோட கடைசி ஸ்டேஜ், ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த கான்செப்டோட கடைசி ஸ்டேஜ் என்னென்னா நைட்ரஜன் கேஸ், ரைட்டுங்களா? biofloc டேங்கில் உள்ள கேஸ் எந்த மாதிரியான கேஸாக இருந்தாலும் அது கடைசியில் நைட்ரஜன் கேஸாக மாறணும். நைட்ரஜன் கேஸாக மாறி அட்மாஸ்பியர் ஏரோட கலக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த ட்ரிபிள் என் தியரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். பட் அதை புரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப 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 ஈஸியான ஒரு கான்செப்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன், ரைட்டுங்களா? ஸோ அதனால் இந்த ட்ரிபிள் எண்ணில் கொஞ்சம், ரைட்டுங்க, சும்மா இருக்கும் பொழுது, இல்லை பொழுதுபோக்காக நம்ம வேறு ஏதாவது வீடியோ பார்க்கும்பொழுதோ, இல்லை சாங் கேட்கும்பொழுதோ, இல்லை சினிமா பார்க்குற நேரத்தில் இந்த ட்ரிபிள் என் தியரியை கொஞ்சம் படித்து பாருங்கள். எல்லாம் ஃப்ரீ புக்ஸ்லாம் அவைலபிள் கூகுளில் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ ஆன்லைனில் நீங்கள் எங்கே வேணாலும் போயிட்டு இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ செகண்ட் சாப்டர் க்ளோஸ். அதுக்கு அடுத்தது தேர்டு, ரைட்டுங்களா? அதுக்கு பிறகு இந்த 90 days சேலஞ்சில் உங்களை என்ன சொல்லலாம், கழுத்தை பிடிச்சி நெருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் TN பயோஃப்ளாக்லேருந்து கொடுப்பாங்கன்னா அது இந்த விஷயந்தான். ஜிசி பார்க்குறது தான் ஒரு பெரிய ஒரு விஷயம். இதில் தான் சக்ஸஸும் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ஜிசி பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த ஜிசி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பயோஃப்ளாகில், ரைட்டுங்களா? ஸோ இந்த biofloc தொழில்நுட்பத்தில் இதில் வந்து 3 ஸ்டேஜ் இந்த வளர்ச்சியில், சரிங்களா? அதாவது P1, P2, P3 அப்படிங்கிற 3 ஸ்டேஜை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எதை வச்சு நம்ம சொல்லலாம் அப்படின்னா மீனுடைய வளர்ச்சி, ரைட்டுங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப எல்லாருக்கிட்டேருந்து வர ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் மீன் வாங்கி போட்டேன் சார், பயோஃப்ளாகில் தொழிலில் மீன் வளர்த்துட்டே இருக்கேன், பட் ஆனால் மீன் வளர மாட்டேங்குது, ஒரு மீன் பெருசாக இருக்குது, ஒரு மீன் சின்னதாக இருக்குது, ஒரு மீன் போட்ட மாதிரியே இருக்குது, என்ன ஆணுச்சுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரியான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வரும். ஒரு வேளை உங்களுக்கு கூட வந்திருந்துருக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் ஜிசி பார்த்துருக்கவே மாட்டீங்க, ரைட்டுங்களா?
ஸோ ஜிசியை பாருங்கள் அப்படின்னா ஜிசினா என்ன அப்படின்னு ஒரு சிலர் கேட்குற ஆளுங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த தொழிலில் வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஒரு வீடியோவில் பார்க்குறேன், ஒருத்தர் சொல்கிறாரு, சார் நான் 12 லட்சம் 13 லட்சம் கிட்டத்தட்ட போட்டேன், பட் ஆனால் என்னால் சக்ஸஸ் பண்ணவே முடியல, இது என்ன செய்கிறதுனே தெரியல, இந்த தார்பலியன்லாம் நான் என்ன பண்ணுறதில்ல, ஒரு தார்பலியன் கிட்டத்தட்ட 12,000 13,000க்கு வாங்கினா என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணார், என்ன செஞ்சார், எப்படி இதில் ஒரு குறைய அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் புரியவே மாட்டேங்குது. ஸோ ஜிசி என்ன அப்படின்னு ஜிசி ரிப்போர்ட்டு கேட்டால் ஜிசி ரிப்போர்ட்னா என்னங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைலாம் இருக்கும்பொழுது நம்ம என்ன சொல்ல முடியும், ரைட்? அவர் குறை சொல்லலை, அவரை ஏன் குறை சொல்லணும், பாவம், தெரிஞ்சது கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, ரைட்டுங்களா? அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். பட் இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னேன், ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே பேசணும் அவர்கிட்ட. ஸோ அப்புறம் புரிஞ்சுக்கிட்டார், சரி ஓகே இதெல்லாம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் கல்வி அறிவுலாம் ரொம்ப அதிகமாக இல்லை சார், நீங்கள் ஏதோ ஜிசிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் புது வார்த்தையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறது தான் புதுசாக இருக்கும், ரைட்டுங்களா? இதை அப்ளை பண்ணி பார்க்கும்பொழுது தான் அடுத்தடுத்து நமக்கு புரிஞ்சிடும், இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம், எல்லாருமே பண்ணலாம், ரைட்டுங்களா? ஸோ biofloc தொழில் செய்கிறவங்களோட ஒருத்தவங்களோட ஜிசி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% சொல்ல போனால் அது P2 ஸ்டேஜில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன், ரைட்டுங்களா? ஸோ ஏன்னா P2 stage தான் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஜுவலான ஒரு வளர்ச்சியை வந்து நம்ம கொடுக்கும், சரிங்களா? மற்ற எந்த ஸ்டேஜுமே எனக்கு அவ்வளோவா விருப்பம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த ஸ்டேஜை நான் குறை சொல்ல விரும்பல, பட் எனக்கு பிடிக்கல அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா P2 ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மீன் போடும்பொழுது அந்த மீனுடைய க்ரோத் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நம்ம விற்பனை செய்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே மாதிரி P1 stage பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மீன்கள், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, ஒரு 1000 மீன் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன். 1000 மீனில் என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 மீன் வந்து நல்லா வளர்ந்துருக்கு, ரைட்டுங்களா? அதாவது இந்த P1 ஸ்டேஜை சொல்கிறேன். ஸோ நல்லா வளர்ந்துருக்கு. மீதம் உள்ள 500 மீன் என்ன இருக்குன்னா ஒரு ஆவரேஜாக வளர்ந்துருக்கு, ரைட்டுங்களா? மீதம் உள்ள 200 மீன் அது வளரவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அது என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு என்ன சொல்லலாம், அது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம P1 stage நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி P3 ஸ்டேஜெலாம் யாருக்குமே வரவே கூடாதுங்க. இந்த P3 ஸ்டேஜில் உள்ளவங்க தான் அதிக பேர் இந்த biofloc தொழிலில் வந்து மாட்டிடுறாங்க, ரைட்டுங்களா? சார் ஒருத்தர் சொல்கிறார், என்ன சொன்னார் அப்படின்னா, சார் மொதல் 3 மாதம் நல்லா வளருது சார், மொதல் 2.5 மாதம் நல்லா வளருது சார், அதுக்கு அடுத்தது அப்படியே தான் சார் இருக்குது, அது வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் P3 ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்காரு, சரிங்களா? ஜிசி பார்க்கும்பொழுது கரெக்டாக பார்க்கணும், ரைட்டுங்களா? இப்போ நம்ம செரடைன்லாம் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், செரடைன் எதுக்காக நம்ம biofloc வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் என்னென்னா இந்த மாதிரியான ஜிசி கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்காக தான் இப்போ செரடைன்லாம் நம்ம புதுசாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயத்தை வந்து நிறைய தேடல், ரைட்டுங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு biofloc பற்றி தேடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம், ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு ஈஸியான ஒரு விஷயம். இதுக்கு கல்வறிவு படிக்கணும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதில் உள்ள கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா ஈஸியாக நம்மளால் இதில் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு தாழ்மையான ஒரு கருத்து, ரைட்டுங்களா? ஸோ இப்போ இந்த ஜிசி அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அதோட க்ரோத்து எப்படி இருக்குது, அதாவது அந்தந்த பருவத்தில் அந்தந்த க்ரோத்து காமிக்கணும். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு குழந்தைய எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு வயசில் இதோட ஆக்டிவிட்டீஸ் இப்படி இருக்கணும், 2 வயசில் பேச ஆரம்பிக்கணும், 3 வயசில் திங்க் பண்ண ஆரம்பிக்கணும், யோசிக்க ஆரம்பிக்கணும், நல்லா மெச்சூர்டாக பேசணும், 4 வயசில் லேர்னிங், 5 6 இப்படி போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இது மாதிரி மீன்களுடைய க்ரோத் அப்படிங்கிறதும் அதோட ஆக்டிவிட்டீஸும் ஒன்றாவே சேர்ந்தே வரும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மீன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, ரெண்டாவது அப்புறம் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, மூணாவது நாலாவது அஞ்சாவது இப்படிலாம் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, எவ்ரி மந்த் எப்படி சேஞ்ச் ஆகுது, அதே மாதிரி அதோட க்ரோத் எப்படி எவ்ரி மந்த் சேஞ்ச் ஆகுது, அதே மாதிரி அது க்ரோத் சேஞ்ச் ஆகுறது இல்லாமல் அதோட ஹேபிட் எப்படி இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நம்ம ஜிசியில் பார்த்துக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது கடைசியில் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், வாட்டர் பாராமீட்டர், சரிங்களா? ஸோ இந்த வாட்டர் பாராமீட்டர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ரைட்டுங்களா? ஸோ வாட்டர் பாராமீட்டரில் நம்ம என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறது, பிஹெச் சரியாக பார்க்கணும், அமோனியாவோட அளவு சரியாக இருக்கணும், நைட்ரேட்டோட அளவு, அல்கலைன் அளவு, ஹார்ட்னஸ்ஸு, ஆக்சிஜன். ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் மீன் வளரும், ரைட்டுங்களா? ஒரு நகைச்சுவையான ஒரு ஃபோன் கால், ரைட்டுங்களா? ஸோ அவர் நம்மக்கிட்ட பேசும்பொழுது என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்ன வாட்டர் பேராமீட்டர் டெஸ்ட்டு எனக்கு அனுப்புங்க சார், அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் 2-3 இடத்துல ட்ரைனிங் போயிட்டேன், ரைட்டுங்களா? ஸோ 2-3 இடத்துல ட்ரைனிங் போயிட்டேன். ஒரு இடத்துல 4 டெஸ்ட்டு சொல்லி கொடுத்தாங்க, ஒரு இடத்துல டெஸ்ட்டே எடுக்க வேண்டிய தேவையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ரைட்டுங்களா? அதனால் நான் இதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டேன் சார், இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, ரைட்டுங்களா? ஸோ இப்போது நான் ஒன்று சொல்கிறேன், இதை ஓமையாக தான் சொல்கிறேன், சரிங்க? மெட்டஃபலிக்காக நம்ம யோசித்து பார்ப்போம். கண்ணை கட்டிக்கிட்டு டிரைவிங் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்டை எத்தனை பேர் அக்ரி பண்ணுவீங்க, ரைட்டுங்களா? கண்ணை கட்டிக்கணும், கட்டிக்கிட்டு டிரைவிங் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா எத்தனை பேர் இதை வந்து ஏற்றுப்பீங்க? அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும் biofloc கான்செப்டில் இயற்கையை ஒத்து, சரிங்களா, ஒரு செயற்கையான தொழில்நுட்பத்தோட அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பத்தில் மீன் வளர்க்க நம்ம ஆரம்பிச்சிட்டோம், ரைட்டுங்களா? ஸோ அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும்? வாட்டர் பேராமீட்டர் ஒரே இடத்துல தண்ணி தேங்கி நிற்கிது, சரிங்களா? நீரோட்டம் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஒரே இடத்துல தேங்கி நிற்கிது, அதில் அதிகமான இந்த பாய்சன் கேஸ், விஷ வாயுக்கள்லாம் தோன்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அதிகமாக இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த பிஹெச் என்ன, அமோனியா என்ன, நைட்ரேட் என்ன, அல்கலைன் என்ன, ஹார்ட்னஸ் என்ன, ஆக்சிஜன் என்ன, குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 7 டெஸ்ட்டு, சரிங்களா? இந்த 7 டெஸ்ட்டு, அதிகபட்சம் 8 டெஸ்ட்டுன்னு வச்சுப்போம். இந்த 8 டெஸ்ட்டை கூட எடுக்க முடியாமல் நீங்கள் biofloc தொழில் செய்கிறீங்கன்னா உண்மையாக சீரியஸாக சொல்கிற இந்த தொழில் நீங்கள் செய்யாதீங்க, ரைட்டுங்களா? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த டெஸ்ட்டே தேவையில்ல மீன் வளர்ந்துரும்னு சொல்லுவாங்க. எப்படி டெஸ்ட்டே இல்லாமல் மீன் வளரும்?
ரைட்டுங்களா? ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்களோட இடம் தட்பவெப்பநிலை சூழ்நிலையில் ஏதோ அவங்களுக்கு வளர்ந்துருக்கலாம், ரைட்டுங்களா? எல்லாருக்கும் வளருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளராது, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு தவறான கான்செப்டை விட்டுருங்க. பேராமீட்டர்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக அந்த மீனுடைய வளர்ச்சி இருக்கும், biofloc தொழிலில் சக்ஸஸ் பண்ண முடியும், ரைட்டுங்களா? ஸோ அதனால் நிறைய பேர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், யார் வேணாலும் என்ன பண்ணாலும் சொல்லிட்டு போட்டோம், நான் ப்ராப்பராக இருக்கேன், நான் ப்ராப்பராக ஒரு தொழில் செய்ய போகிறேன், நான் தெரிஞ்சுட்டு செய்ய போகிறேன், என்னோடய தொழில் சக்ஸஸ் வரணும் அப்படின்னா இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஓப்பன் சேலஞ்ச் நம்மளோட 90 டேஸ் ஓப்பன் சேலஞ்சில் ஒரு அக்ரிமெண்ட்டில் வருது, ரைட்டுங்களா? ஸோ அது என்ன அப்படின்னா, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ, நீங்கள் எவ்வளோ இழந்த ஒரு நஷ்ட ஈடு தொகையாக இங்கே என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த 90 டேஸ் சேலஞ்சில் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இதில் ஒரு கான்செப்ட். ஸோ அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல தொழில், ரைட்டுங்களா? எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு நல்ல அறிவியல் சார்ந்த ஒரு தொழில்நுட்பத்தில் ஒரு தொழில் வருது அப்படின்னா அந்த தொழிலை நம்ம எப்படி பயன்படுத்தி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல மட்டும் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருக்கட்டும். Negative feedbacks, positive feedbacks, negative feedbacks இல்லாத எந்த பிஸ்னஸுமே கிடையாது, ரைட்டுங்களா? ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா சிக்கன் சென்டர், ரைட்டுங்களா? ஸோ கோழி வளர்ப்பு, இந்த கோழி வளர்ப்பில் ஒரு சிலர் சக்ஸஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் போடுவாங்க, எல்லா கோழிக்கும் டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆகி ஃப்ளாப் ஆகிடும், ரைட்டுங்களா? அடுத்தது ஆடு வளர்ப்பு. ஸோ ஆடு வளர்ப்பில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணதையும் காட்டியிருப்பாங்க. ஸோ குறைந்த அளவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபெயிலியராக வந்து காட்டியிருப்பாங்க. எல்லா ஆடுகளும் வளராமல் எடை குறைவாக இருந்துகிட்டு இருக்கிற நிலைமையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ யார் சக்ஸஸ் பண்ணுறாங்க, யார் ஃபெயிலியர் ஆகிறாங்கங்கிறதுல விஷயம் அடங்கி இல்லை. எந்த முறையில் எப்படி சரியாக செய்யும்பொழுது உங்களுக்கு ஃபெயிலியர் வருது அப்படிங்கிறது தான் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஸோ நிறைய தேடல்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதே மாதிரியான இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.